கொள்ளையடிச்ச பூரா கணக்கு வழக்கு முடிக்கணும்ல, கணக்கு வழக்கு முடிக்கணும். பிற தேதி அறிவிச்சிருவான். தேர்தலுக்கு தேதி வந்துடும். தேதி வந்தோடனே என்ன சொல்லுவான் தெரியுமா? தேவமார தேடுவான். தேவமார தேடினா முப்பது நாளைக்கு ஒரு கட்டிங், மூணு ரொட்டி, ஒரு ஆம்லேட், ஒரு கோழி துண்டு. இந்த முப்பது நாள்ல இந்த வேலையை முடிச்சுட்டு பிறகு உன் வாயில ஈர மண்ணை அள்ளி போட்டுருவான். ஆமாங்க, என்ன கொடுமை பாருங்க. பேரு வெளியில என்ன தெரியுமா? முக்குலத்தோர் ஆட்சி. நம்மள நூத்தி எட்டு தலைவர் இருக்கான். எத்தனை தலைவர்? நூத்தி எட்டு. இப்ப இங்கேயும் ஐம்பது தலைவர் இருப்பாங்க. தமிழ்நாட்டு அதிகம் தலைவர் ஒரு தலைவர்கள் இருக்கிற பரம்பரை எதுன்னு சொன்னா நம்ம பரம்பரை தான். ஏன்னா நம்ம மன்னர் பரம்பரை, என்ன நம்ம ஆட்சி செய்த பரம்பரை, அடக்கி ஆண்ட பரம்பரை, பாரம்பரியமிக்க பரம்பரை. என்ன சொல்றோம்? நம்ம தான் தலைவர்கள் ஜாஸ்தி. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் எதுக்கு விட்டான் தெரியுமா? அதுக்கு அர்த்தமே தெரியாது. ஒரு அஞ்சாறு பேர் காரணம். அதை நான் சொல்ல வேண்டாம், ரொம்ப அசிங்கமா இருக்கும். அதுக்கு மேல நான் சொல்லக்கூடாது. அந்த நூத்தி எட்டு மாதிரி நூத்தி எட்டு தலைவர்கள் இருக்கான்.